أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புகினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜிதே தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் ஹிஜ்ரி ஆண்டு துவங்கப்பட்ட வரலாறு. இந்த ஹிஜ்ரி ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லை, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்தில் இல்லை, உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் தான் இந்த ஹிஜ்ரி ஆண்டு துவங்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்திற்கு முந்தைய காலம் அந்த அரபு மக்களுக்கு வந்து அரபு மக்களால் யானை ஆண்டு என்று குறிப்பிட்டு வந்தாங்க. அந்த யானை ஆண்டை வரலாற்று சம்பவமாக திருமறை குர்ஆன்ல 105வது வசனத்துல அப்ரஹா என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர் கஅபத்துல்லாவை அழிப்பதற்காக படை திரட்டி வருகிறார். அந்த வரக்கூடிய நேரத்தில் அந்த படையில் இருக்கக்கூடிய ஆணை திமிரு பண்ணுது. அந்த ஆணையை அந்த கூட்டத்தாரையும் அல்லாஹ் அழிச்சதாக அந்த வரலாற்று சம்பவத்தை சொல்றான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்ஹல் கைதுஹும் ஃபீ தலுலீல். இப்படி தொடங்கக்கூடிய இந்த 105வது வசனத்துல இந்த வரலாற்று சம்பவத்தை சொல்றான். அந்த யானைப்படை வருது. அந்த யானைப்படையை அபாபில் என்று சொல்லக்கூடிய பறவைகள் சூழற்ற கற்களால் அந்த படையை வந்து போட்டு அந்த கூலாகிருச்சு, அந்த படையை அழிச்சிருச்சுங்கிற வரலாற்று சம்பவத்தை சொல்றான். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முந்தைய காலம் யானை ஆண்டு என்று சொல்லப்பட்டது. கைஸ் பின் மக்ரமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நானும் யானை ஆண்டுல தான் நாங்கள் பிறந்தோம் என்றக்கூடிய செய்தியை கைஸ் பின் அக்ரமா என்று ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அது வந்து திருமதியில 3619, 3552 இடம்பெறக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உமர் அலி நாடு ஆட்சி காலத்துல தான் என்ன செய்யுது அந்த சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம்? உமர் அலி நமக்குன்னு ஒரு ஆண்டு வேணும். அந்த ஆண்டை எப்படி தொடங்குறாங்கன்னா, கைஸ் பின் மக்ரமா ரலியல்லாஹு அன்ஹு உமர் அலி ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துல வந்து பார்த்துட்டு கைஸ் பின் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உமரே நீங்க வந்து கடிதம் எழுதுறீங்க, அதுல காலங்கள் குறிப்பிடப்படவில்லையே என்கிறத பதிவு செய்யறாங்க. காலம் இல்லையே, தேதி இல்லைங்கிறத சொல்றாரு. அப்ப உமர் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, சகாபாக்கெல்லாம் அழைக்கிறாங்க. சகாபாக்கெல்லாம் அழைச்சு ஆலோசனை பண்றாங்க. இப்ப நமக்குன்னு ஒரு ஆண்டு வேணும், எங்க இருந்து தொடங்குறது, எப்படி தொடங்குறது என்கிற செய்தியை வைக்கிறாங்க. அதுல வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கலந்துக்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு கலந்துக்கிறாங்க. அப்ப அந்த ஆலோசனை கூட்டத்துல 4 விதமான செய்திகள் வைக்கப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பின் அடிப்படையில, அந்த காலத்தை உண்டாக்குவதா, இல்ல இறப்பின் அடிப்படையில் உண்டாக்குறதா, இல்ல அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்தார்களே அப்ப இருந்து தொடங்குவதா, இல்ல மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாங்களே ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போய் அங்கு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அங்கு பள்ளிவாசல் கட்டினாங்களே அந்த காலத்திலிருந்து ஆரம்பிப்பதா என்று ஆலோசிக்கப்படுது. அப்ப அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் பண்ணி மதீனாவுக்கு போனாங்களே அங்க இருந்து தொடங்குவோம்னு சொல்லி ஒரு செய்தியை வைக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, அப்படி செஞ்சுக்கிறோம்னு சொல்லி அப்பதான் முஹர்ரம் என்ற கூடிய முதல் முதலாக அந்த மாதம் சொல்லப்படுது. இப்ப அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான், உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை மாதங்களுடைய எண்ணிக்கை 12 என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த 4 மாதம் புனிதமான மாதத்துல துல்ஹாதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப், இந்த 4 மாதம் புனிதமான மாதம் என்று அந்த மாதத்திலே போர் செய்ய வேண்டாம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு மார்க்கத்துல. அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், சில நாடு இஸ்லாமிய நாடுகள் சொல்லக்கூடிய இந்த ஈரானை கூட நம்ம சமீபத்துல பார்த்தோம். ஈரானை வந்து இஸ்ரேலை தாக்கக்கூடிய நேரத்துல யாரு சொல்லியும் கேட்கல அவங்க. ஈரான் வந்து அமெரிக்கா சொல்லி கேட்கல, யாரு சொல்லியும் கேட்கல. ஆனாலும் அவங்க வந்து இந்த முஹர்ரம் மாதத்துல போர் செய்யக்கூடாது என்பதற்காக கூட இந்த போரை நிறுத்திருக்கலாம் என்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த புனிதமான மாதங்கள் 4 மாதங்களை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தொடங்கப்படல, அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் தொடங்கப்படல. அதே போல உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல தான் இந்த மாதங்களை நமக்கு என்று ஒரு ஆண்டு வேண்டும் என்று இன்று ஹிஜ்ரி 1447 ஆண்டாக நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த செய்திகளை நமக்கு எதுக்கு சொல்றோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என்னை பற்றி ஒரு சிறிய செய்தியா இருந்தாலும் பிறருக்கு எடுத்து சொல்லுங்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த செய்திகள் சொல்லப்படுது. இந்த சொல்லக்கூடிய செய்திகளை உள்வாங்கி இதன் நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வந்து கூறி என்னுடைய சிறை உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.